ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். அன்பு ஒன்றே அனாதை சேனல்லேருந்து அம்மா உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி என்ன ரெசிபி செய்ய போகிறோம் தெரியுமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தூதுவளை துவையல் செய்ய போகிறோம். தூதுவளை துவையல் சளி, இருமல், காய்ச்சல் இதுக்கெல்லாம் நம்ம பிள்ளைங்களுக்கு தட்டி கொடுப்போம். இதை ரசமாக வைக்கலாம், சூப்பு வைக்கலாம், துவையல் அரைக்கலாம். இப்போ நான் வந்து உங்களுக்கு துவையல் தான் செஞ்சுருக்கேன். அது எப்படி செய்கிறேங்கிறத பாருங்கள். துவையலுக்கு தேவையான பொருள்: கடாயில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு வரமிளகாய், வெள்ளைப்பூடு 5 பல், கொஞ்சம் பெருங்காயம், இஞ்சி துண்டு 2, உளுந்தம்பருப்பு 2 ஸ்பூன், தேவையான அளவு உப்பு, தேங்காய் துருள் வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கங்க. செவக்க வறுத்துருவோம். தூதுவளை இலை ஒரு பிடிச்சப்படி போட்டுக்கலாம். ஒரு டம்ளர் தூதுவளை இலை ஒரு 2-3 நாளைக்கு நிழலில் காய வச்சு எடுத்துக்கோங்க. ப்ரௌன் கலர் பனங்கற்கண்டு 100 கிராம், ஏலக்காய் 2, மிளகு 1 ஸ்பூன், விரலி மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், சித்தரத்தை ஒரு துண்டு. எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் அடித்து சலித்து ஒரு டப்பாவில் கொட்டி வச்சுக்கோங்க. பெரியவங்களுக்கும் குழந்தைங்களுக்கும் பாலில் கலந்து கொடுங்க. அவங்களுக்கு சளி தொல்லையே இருக்காது. துவையலுக்கு கொஞ்சம் புளி சேர்த்துக்கலாம். தயிர் சாதம், ரசம் சாதம், சுடுகஞ்சி இதுக்கெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி சுடுகஞ்சி பண்ணியிருக்கேன் தூதுவளை துவையலோடு சாப்பிட்றதுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்துலேயே மாங்காய் பச்சை மிளகாய் வெட்டி வச்சுருக்கேன், சால்ட்டு போட்டு. சுடு கஞ்சிக்கும் தூதுவளை துவையலுக்கும் அருமையான காம்பினேஷன். நீங்களும் செய்து சாப்பிடுங்க. வாங்க டேஸ்ட் பார்த்துருவோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க.